Hi friends, Pandian Stores season 2வில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் கல்யாணத்துக்காக எல்லாருமே மண்டபத்துக்கு வந்தாச்சு. ஆனால் இந்த குமார் வந்து பார்த்தீங்கன்னா வில்லங்கமாக கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வந்து கடத்திடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த பிளான் அவங்க அப்பாட்டையும் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்து பொண்ணை கடத்துறதுக்கு ஆளுங்களெல்லாம் அனுப்புகிறாங்க. பார்த்தா இங்கே ரெண்டு பொண்ணுங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆளுங்க வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேரையும் தூக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவையும் ராஜியையும் வந்து கடத்திட்டு வந்துட்டாங்க. குமார் வந்து முகமுடி போட்டு அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்தா ராஜி வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே மண்டபத்தில் வந்து ராஜி எங்கே, அப்புறம் வந்து மீனா எங்கே அப்படின்ற மாதிரி கோமதி வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மீனாவும் ராஜியும் தப்பிச்சு வந்துடுறாங்களா, இல்லை குமாரே வந்து ராஜின்னு சொல்லிட்டு திறந்து விட்டுறாங்களா, இல்லை எப்படியாவது இந்த கல்யாணம் நிற்கணும் அப்படின்றதுக்காக என்ன தான் பண்ண போகிறாங்க, இல்லை இதில் எல்லாத்தையும் மீறி கல்யாணம் வந்து நடக்க போகுதா அப்படின்றதெல்லாம் தான் இந்த வாரம் வந்து நடக்க போகுது. ஸோ எப்படி தான் வந்து எபிசோட்ஸ் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.